தவக்காலம் நான்காம் வாரம் செவ்வாய்க்கிழமை. நற்செய்தி வாசகம். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் மூன்று மற்றும் ஐந்து முதல் பதினாறு வரை. யூதர்களின் திருவிழா ஒன்று வந்தது. இயேசுவும் எருசலேமுக்குச் சென்றார். எருசலேமில் ஆட்டு வாயிலுக்கு அருகில் ஐந்து மண்டபங்கள் கொண்ட குளம் ஒன்று உண்டு. எபிரேய மொழியில் bethsatha என்பது அதன் பெயர். இம்மண்டபங்களில் உடல்நலமற்றோர், பார்வையற்றோர், கால் ஊனமுற்றோர், முடக்குவாதமுற்றோர் ஆகியோர் திரளாய் படுத்து கிடப்பர். முப்பத்தெட்டு ஆண்டுகளாய் உடல்நலமற்றிருந்த ஒருவரும் அங்கு இருந்தார். இயேசு அவரை கண்டு நெடுங்காலமாக அவர் அந்நிலையில் இருந்துள்ளதை அறிந்து, நலம் பெற விரும்புகிறீரா என்று அவரிடம் கேட்டார். ஐயா, தண்ணீர் கலங்கும்போது என்னை குளத்தில் இறக்கிவிட ஆள் இல்லை. நான் போவதற்கு முன் வேறு ஒருவர் இறங்கிவிடுகிறார் என்று உடல்நலமற்றவர் அவரிடம் கூறினார். இயேசு அவரிடம், எழுந்து உம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்றார். உடனே அம்மனிதர் நலமடைந்து தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்தார். அன்று ஓய்வு நாள். யூதர்கள் குணமடைந்தவரிடம், ஓய்வு நாளாகிய இன்று படுக்கை எடுத்து செல்வது சட்டத்திற்கு எதிரான செயல் என்றார்கள். அவர் மறுமொழியாக, என்னை நலமாக்கியவரே உம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்று என்னிடம் கூறினார் என்றார். படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்று உம்மிடம் கூறியவர் யார் என்று அவர்கள் கேட்டார்கள். ஆனால் நலமடைந்தவருக்கு அவர் யாரென தெரியவில்லை. ஏனெனில் அவ்விடத்தில் மக்கள் கூட்டமாய் இருந்ததால் இயேசு அங்கிருந்து நழுவி போய்விட்டார். பின்னர் இயேசு நலமடைந்தவரை கோவிலில் கண்டு, இதோ பாரும், நீர் நலமடைந்துள்ளீர். இதைவிட கேடானது எதுவும் உமக்கு நிகழாதிருக்க இனி பாவம் செய்யாதீர் என்றார். அவர் போய் தம்மை நலமாக்கியவர் இயேசு என்று யூதர்களுக்கு அறிவித்தார். ஓய்வு நாளில் இயேசு இதை செய்ததால் யூதர்கள் அவரை துன்புறுத்தினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் என்பது ஆண்டவரின் உயிர்ப்பினை தகுதியாக கொண்டாட விழையும் தயாரிப்பு காலம் என்பதை அறிவோம். எனவேதான் தவக்காலத்தில் வழங்கப்படுகின்ற வாசகங்கள் உயிர்ப்பின் மறையுண்மையில் அடங்கியிருக்கும் கருதுகோள்களை மையப்படுத்தி அமைகின்றன. அவ்வகையில் ஆண்டவரின் உயிர்ப்பு விழாவில் ஒரு முக்கிய அங்கமாக இருக்கும் தண்ணீர் பற்றிய சிந்தனையை இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்து கூறுகின்றன. தண்ணீர் எப்படி மீட்பின் ஒரு அடையாளமாக இருக்கிறது என்பதை இன்றைய இறைவார்த்தை வழிபாடு நமக்கு விளக்குகிறது.
முதல் வாசகத்தில் ஒரு காட்சியில் எசேக்கியேலை ஒரு வானதூதர் கோவிலுக்குள் அழைத்து செல்கிறார். அங்கே தண்ணீர் பாய்ந்து கொண்டிருக்கிறது. தண்ணீரின் அளவு படிப்படியாக உயருகிறது. அது ஆலயத்தை நிரப்பியதும் வழிந்தோடி நீர்நிலைகளை நிறைத்து பயிர் பச்சைகளை செழிக்கச் செய்து வறண்ட நிலங்களை வற்றாத கனிதரும் நிலங்களாக மாற்றுகிறது. வறண்ட நம் வாழ்வை இறைவனின் உயிருள்ள நீராகிய இயேசு வளப்படுத்தி செழிப்புற செய்கிறார் என்பது தெளிவு. நற்செய்தியில் ஆண்டவர் உடல்நலமற்ற ஒருவரை கோவிலில் குணப்படுத்துகிறார். எருசலேம் ஆலயத்தில் bethsatha என்ற குளம் இருக்கிறது. அரிதாக ஆண்டவரின் தூதர் அந்த குளத்தை கலக்குவார். அவ்வேளையில் அக்குளத்தில் இறங்கி குளித்தால் ஒருவரின் பிணிகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. எனவே ஏராளமான பிணியாளர்கள் அக்குளத்தின் கரையில் படுத்திருப்பர். இச்சூழ்நிலையில்தான் இயேசு முப்பத்தெட்டு ஆண்டுகளாய் உடல்நலமற்ற ஒருவரை அக்குளக்கரையில் சந்திக்கிறார். முப்பத்தெட்டு ஆண்டுகள் என்பதால் அவரை பார்க்காதவர்களே இல்லை என சொல்லலாம். இயேசு அவரை அணுகி, நீர் நலம் பெற விரும்புகிறீரா என கேட்கிறார். என்ன ஒரு அபத்தமான கேள்வி என நாம் நினைக்கலாம். ஆனால் இயேசு அம்மனிதரின் நம்பிக்கையை, குணம் பெற உண்மையில் விரும்புகிற விழைவை அறிய அப்படி கேட்கிறார். இப்படி கேட்டால் அவரின் பதிலும் அதிலும் சுவாரஸ்யமானதாக இருக்கிறது. தண்ணீர் கலங்கும் வேளையில் தன்னை தண்ணீரில் மூழ்க வைக்க உதவி செய்வார் யாரும் இல்லை என்கிறார். மலையை தர வல்லவரிடம் மண்ணை கேட்கிறார். கடலை தர வல்லவரிடம் துளியை கேட்கிறார். இயேசு அவரிடம், நீ எழுந்து உன் படுக்கையை தூக்கி கொண்டு போ என சொல்ல அவரும் அதை தூக்கிச் செல்கிறார். ஏனெனில் அவர் அங்கே இருக்க வேண்டிய நிர்பந்தம் இனி இல்லை. அங்கு இருக்கும் சட்டாம்பிள்ளைகளான யூதர்கள் நடந்தவற்றை அவரிடம் வினவ, குணமடைந்தவர் தன்னை குணப்படுத்தியவர் யாரென அறியாது விழித்து பின்னர் அறிந்து அவரை காட்டியும் கொடுத்து விடுகிறார். மேற்சொன்னவைகளிலிருந்து தண்ணீர் தன்னிலே உயிரை கொண்டது, அது உயிரை கடத்தவும் வல்லது. உயிருள்ள தண்ணியாகிய இயேசுவை பருகுவோம், வாழ்வு பெறுவோம், வளம் பெறுவோம். ஆமென்.